அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். உன்னுடன் GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் நெருக்கமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். A S M L Holding N V, ticker A S M L. July பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் A S M L Holding N V துணைப்பிரிவைச் சேர்ந்தது. செமிகண்டக்டர் எக்விப்மெண்ட் ஒப்பீட்டில் இருபது நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து இல் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் ஒன்று முதல் எட்டு வரை இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக A S M L Holding N V நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் A S M L Holding N V மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். A S M L Holding N V minus முப்பது புள்ளி ஐந்து சதவீதம் மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக இருபத்தொன்று சதவிகிதம் கழித்து. ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் A S M L Holding N V இருநூற்று தொன்னூற்றாறு புள்ளி ஏழு மூன்று பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் அறுநூற்று ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு இருபது புள்ளி ஆறு நான்கு பில்லியன் டாலர் ஆகும். இருப்புநிலை மூலதனம் அறுபத்தி நான்கு பில்லியன் டாலர், துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு A S M L Holding N V சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் நாற்பத்தைந்து புள்ளி நான்கு ஐந்து ஏழு சதவீதம். புத்தக மதிப்பு முப்பத்திரண்டு புள்ளி நான்கு ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு நான்கு புள்ளி மூன்று மூன்று ஆறு பில்லியன் டாலர் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் பங்கு இருபத்தொன்று சதவீதம்.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் இருபத்தெட்டு புள்ளி எட்டு ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக ஆகஸ்ட் இருபத்தேழு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பத்தாயிரத்து முன்னூற்று ஐந்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருமானம் பதினோராயிரத்து எழுநூற்று ஒன்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் எட்டு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவு ஆறுக்கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் முப்பத்தொன்பதாயிரத்து நூற்று ஐம்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை இருபத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக இருபத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம். துணை வகை குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு வாரியாக ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முப்பத்தேழு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்பது ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் இருபத்தி மூன்று நான்கு பூஜ்ஜியம் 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 நூற்று எழுபத்தேழு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை எழுபத்தொன்பது நான்கு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் எண்ணூற்று இருபத்தொன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன.
துணைப்பிரிவு புள்ளிவிவரங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான விற்பனை கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது. ASML Holding N V. துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு ஐம்பத்தைந்து சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக எழுநூற்று ஐம்பத்தி நான்கு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக எண்ணூற்று ஐம்பது டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் விளைவாக ASML Holding N V பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.